அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பேச போகிறோம்னா, லெஃப்ட் பாண்டியை பற்றி தான் பேச போகிறோம். தேனியில் ம தேனியில் நடந்த அந்த மீட்டிங்கில் லெஃப்ட் பாண்டி ஆளுவெல்லாம் போய் சண்டைக்கு போயிருக்காங்க. அஞ்சு காரில், அதோட நாலு கார் போயிருச்சோக்கு ஒரு காரை பிடிச்சிக்கிட்டு அப்புறம் அண்ணன் தம்பியெல்லாம் போயிட்டு அதோட கேட்டிருக்காங்க. நம்ம என்ன கேட்க போகிறோம்னா, இப்போ சாட்டனை வந்து ஒரு கருத்தை பேசுகிறாருன்னா உனக்கு திறமை இருந்தால் கருத்தில் பேசு, ஒரு ஒரு மீட்டிங்கை போடு, மேடையை போடு, பேசு. நீ எப்படி சாட்டை பேசுகிற? எங்கள் விஜய் அப்படியே வந்து ம மண்ணுக்கு மண் அள்ளிக்கிட்டு போகிறா, அதுக்காட்டி அதுக்காண்டி போராடினாரு. மலையை வெட்டி ஏற்றிட்டு போனால் அதுக்காண்டி போராடுறாரு. எங்கெங்கேயோ பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமை அங்கெல்லாம் நடக்குது, அங்கெல்லாம் போய் விஜய் போராடுறாரு. நீ எப்படி நீ எங்கள் விஜயை பேசுகிற அப்படின்னு பேசு. உனக்கு திறமை இருக்கா? நீ சரியான ஆம்பளை தானே, ஏன் பேசலை? ம் நான் கேட்குறேன், நீ உண்மையாலுமே ஒரு மனுஷன் தானா? நீ எல்லாம் மனுஷன் ஜெம்மன் தானா? ஆ உன்னையெல்லாம் எனக்கு வயசில் மூத்த அளவுக்கு இருக்க இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி வாடா போடான்னு உன்னையெல்லாம் திட்டி போடுவேன், சரியா? நீ கேட்குற சாட்டை அண்ணனை பார்த்து சரியான ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா வாடாங்கிற, சரி அந்த வார்த்தை கேட்குறிய, ஒரு கட்சியில் இருக்கிற, சரியா? உன்னைய பார்த்தா பொறுக்கி மாதிரியெல்லாம் இருக்குது, ரவுடி மாதிரியெல்லாம் இருக்கிற நீ. சரியான ஆத்தாப்பானுக்கு நீ பொ பிறந்திருந்தா வா அப்படின்னு கேட்குறிய. நான் உன்னைய கேட்குறேன், நீ எத்தனை ஆத்தா அப்பாவுக்கு பிறந்த? அதை எனக்கு பதில சொல்லு. இந்த வீடியோ ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா எனக்கு கமாண்டில் பேசி அனுப்பி விடு. ஏன்னா நல்ல மனுஷனுக்கு இந்த வார்த்தை வராது, சரியா? உன்ன மாதிரி இந்த ரவுடி பே ரவுடி பேலுகளுக்கு தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரும். தம்பி அண்ணன், நீ இப்படி இப்படி வீ இப்படியெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காத, சரியா? நாங்கள்லாம் ஏதோ கம்முன்னு இருக்கிறோம். நான்லாம் பேசுனேன்னு வச்சுக்கவேன், நீ எல்லாம் அழுதுகிட்டு ஓடி போயிடுவேன், சரியா? கருத்தில் கருத்து பேச ம கருத்தில் பேச முடியல உங்களுக்கெல்லாம். ம் உங்களுக்கெல்லாம் வே என்னப்பா பேசுவிய? உங்கள் கட்சியில் இருக்கிற அத்தனை பேர் இருக்கிறீங்களே, ஏதாச்சும் ஒரு மணி நேரம் நின்று பேசு. இந்த பாவப்பட்ட மக்களுக்கு, இந்த ஏழை மக்களுக்கு வீடு இல்லாமல் என்னென்னமோ எவ்வளோதோ கொடுமை நடந்திருக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற. எதுவும் கோமால தான் இருக்கிறியா? மேடை போட்டு பேசு. உனக்கு தைரியம் இருக்கா? ஃபஸ்ட்டு பேச திறமை இருக்கா உனக்கு? நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் நீ ஒரு மேடை போட்டு, நீ சொல்றியல்ல ஒரு குற்றச்சாட்டு சாட்டை மேலேலாம் மேடை போட்டு பேசு, எங்கள்கிட்ட சொல்லு, மக்களுக்கு சொல்லு, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அதை விட்டுட்டு வந்து குத்துறேன் வெட்டுறேன் அப்படின்னு மிரட்டுற.
ஒரு கருத்தை சொன்னால் போய் ஆளுகளோட போய் அடிக்க போறிய, நீ தான் கோழை. உனக்கு கருத்து இல்லை, அங்கே எதுவுமே பேசுகிறதுக்கு கருத்து எந்த சோழியுமே இல்லை. என்னத்தை பேசுவ நீ? ஒரு தலைவர் முன்னாடி நிற்கிறேன்னு சொல்றியல்ல, அந்த தலைவர் என்னத்தை பிடுங்கினாரு சொல்லு? என்னத்தை பிடுங்கினாரு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நெக்லஸ் கொடுத்தாரு, ஒரு தோடு கொடுத்தாரு, அவ்வளோதான். வேற என்ன பிடுங்கினது சொல்லு? பேசுகிறாரு உன் தலைவர், நம்பி நம்பியே அப்படின்னு பேசுகிறார. தங்கச்சி ஸ்ரீமதி செத்து போய் இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமா மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. எங்கே போனார் உங்கள் விஜய்? அப்படியே பெண்களுக்கு அப்படியே பாதுகாப்பு, பெண்கள்னால் அப்படியே துடிச்சு போய் வர்றவர் எங்கே போனார்? எங்கேப்பா போனார்? இன்ன வரைக்கும் அந்த தாய் வந்து அந்த ஸ்ரீமதிக்கு நீதி வேணும் அப்படின்னு போராடிட்டு கிடக்கிறாரு. அது ஒரு பெண் பிள்ளை தானே. கருத்து இல்லை, கருத்து இல்லை, பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் இல்லை. நீங்கள்லாம் என்னத்தை பேசுவீங்க சொல்லு? என்ன கருத்து இருக்குது? என்னப்பா கருத்து இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் கருத்து இல்லை, சரியா? நீங்கள்லாம் பேசியே பேசாத. உனக்கு இது அவதூறு அள்ளி வீசுகிற அளவுக்கு வேற என்ன உங்களுக்கு தெரியும் சொல்லு? பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு மெண்டல் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கட்சியில் இருக்கிற ரவுடி பையன் மாதிரி பேசுகிற நீ. உன்னையெல்லாம் நீ எல்லாம் ரவுடி பையன் மாதிரி பேசுறிய, இவ்வளோ தரக்குறைவாக பேசுறிய. நானே கேட்குறேன், நாளைக்கு இந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டு உன்னைய ஒரு எம்எல்ஏ உட்கார வச்சுருவாங்க. எப்படி இந்த மக்கள் வந்து உன்னைக்கிட்ட வந்து ஒரு குறைய சொல்லணும், ஏதோ ஒன்று கேட்கணும் பண்ணணும், எப்படி வருவாங்க? நீ இவ்வளோ தரக்குறைவாக பேசிக்கிட்டு ஒரு ரவுடி மாதிரி பண்ணிக்கிருந்தா எப்படி வருவான்னு கேட்குறேன். எப்படி வருவாங்க? திமுக அதிமுக இது ரெண்டுமே பெரிய ரவுடி கும்பல் தான். ஏன் மூணாவதாக நீங்கள் வர்றீங்களா ரவுடி கும்பல்? ஆ, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கெல்லாம் எந்த தகுதி மயிரும் இல்லைண்ணே, சரியா? அதை பற்றி பேசாத. சீமான் அண்ணன் பதினாறு பதினேழு வருஷமாக கிடந்து போராடி கிடக்கிறாரு. எங்கே ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே தான் அவர் தான் மொத ஆளாக நிற்கிறாரு. அவரை பற்றி பேசுகிறதுக்கா உனக்கு தகுதி இருக்கா? உனக்கு அவரை அவர்கிட்ட நிற்க முடியுமா நீ? ஏ, ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு வந்து வர்றாப்புல விஜய், அவ்வளோதான். வேற ஒரு ஒரு ஒன்றும் பிடுங்கலை. அந்த நடிகர் தான், அந்த மூஞ்சி தான், அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இன்னமும் இந்த மக்கள் இந்த மக்கள் திருந்தவே மாட்டேங்கிறாங்க. ஆ, எப்போ தான் திருந்த போகிறாங்களோ? இவங்க திருந்தா வரைக்கும் தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது. ஏன் எது நல்லது எது கெட்டது? இப்போ நம்ம விஜயை தேடி ஓடுறோமே, அவனுக்கு ஓட்டு போடணுமே, என்ன பண்ணியிருக்காப்புல, என்ன செஞ்சிருக்காப்புல?
எந்த மக்களுக்காண்டி ஒரு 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 இடத்துல போய் போராடி இருக்காப்புல? எங்கே ஒரு கஷ்டம்னா போய் நின்றுருக்காப்புல? பனையூரை விட்டுட்டு வெளியில் வரமாட்டாப்புல. நீ எல்லாம் வாய் பேசுகிற. ஏன்னா அண்ணா நீ வாயை அடக்கிக்க. இன்னொரு வாட்டி வீடியோ வீடியோ போட்டு ஏதாச்சும் தப்பாக பேசணும்னு வச்சுக்கவேன், அப்புறம் அண்ணன் ஒன்றெல்லாம் பார்க்க மாட்டேன். எங்களுக்கும் பேச தெரியும், சரியா? எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் சொல்லியிருக்கிறாரு ஏற்கனவே, நீ என்ன கொடுப்பியோ அதைத்தான் நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காப்புல. ஏதோ இந்த வாட்டி உன்னை விட்டுட்டோம், இன்னொரு வாட்டி ஏதாச்சும் தப்பாக நீ ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்கவேன், உன்னை என்ன கேட்பேனே தெரியாது. வாயை அடக்கிக்க லெஃப்ட் பாண்டி, மரியாதை உனக்கு அவ்வளோதான்.